கடந்த ஃபோர்டீன் டேஸ்ல எக்கச்சக்கமான பாரத் ரத்னா விருது அப்படின்னு சொல்லலாம். இது பாரத் ரத்னாவா இல்ல ராமரத்னா விருதுகளா சார்?
ராஜீவ்காந்தி அரசு வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு பாரத ரத்னா வழங்கி ஜானகி அம்மையார் அதை போய் பெற்றுக்கொண்டார். ஆனால் அது பெரிய ஓட்டு வங்கி லாபத்திலே போய் முடியவில்லை. வெற்றி பெற்றது திராவிட முன்னேற்ற கழகம். எனவே விருதுகள் வெற்றியை தேடி தந்துவிடும் என்று அடித்து சொல்ல முடியாது. பாபர் மசூதி இடிப்பின் ஒரு கதாநாயகன் எல் கே அத்வானி அவர்கள்.
டெஃபினட்டா.
அதை தடுத்து நிறுத்த முயற்சி செய்தது நரசிம்மராவ் அவர்கள். ரெண்டு பேருக்கும் ஒரே வருடத்தில் ஒரு ஒரு சில நாட்கள் முன்பின்னாக பாரத ரத்னா அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
தாக்கூர் அவர்களுக்கு பீகாருக்காக அவருக்கு பாரத ரத்னா, அதற்கு பிறகு நிதிஷ்குமார் வந்து பிஜேபி குழு அணியிலே சேர்ந்தார். இப்போது உத்தரப்பிரதேசத்திலே வந்து சரண் சிங்குக்கு பாரத ரத்னா.
ம்.
இனி ஆர்எல்டியை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
முழு வெற்றிய திமுக பெறும், அதாவது ஸ்வீப் கிட்டத்தட்ட அப்படின்னு கருத்து கணிப்பு இந்தியா டுடே வந்திருக்காண்டு. அது மட்டும் இல்ல, மத்தியில பிஜேபி தலைமையிலான ஆட்சி அப்படின்றாங்க. மீண்டும் பிஜேபி ஆட்சியா சார்? ம்.
இந்தியா டுடே வந்து இந்தியா டுடே நடத்துற கருத்து கணிப்பு கிடையாது.
ஆமா, ரிப்போர்ட்டர்ஸ்.
இந்தியா டுடேயோ டைம்ஸ் நவோ நடத்துற கருத்து கணிப்பு கிடையாது.
ஓகே.
ஏஜென்சி யாருன்னா சி ஓட்டர். சி ஓட்டர் யாரு அப்படின்னா இதே மாதிரியான சர்வேக்கள் எல்லாத்துக்கும் செய்யறவங்க.
ம்.
பிரணாய் ராய் தான் வந்து இந்திய கருத்து கணிப்புகளின் தந்தை. அவரே வந்து இருக்கிறதுலே கஷ்டமானவங்க வந்து இந்திய வாக்காளர்கள் தான்.
ம்.
அந்த மனநிலையை கணிக்கவே முடியாது.
<laughs> சொல்லு.
திமுக கூட்டணி நாற்பத்தி ஆறு சதவீதம் கிடைக்கும் சொல்லிடலாம். நாற்பத்தாறு சதவீதத்துக்கு முப்பத்தி ஒன்பது சீட்டும் கிடைக்குங்கிறது எப்படி சொல்றாங்கன்னா, நூறு ஓட்டுல ஒருத்தருக்கு நாற்பத்தாறு, இன்னொருத்தருக்கு முப்பத்தெட்டு, அப்ப நாற்பத்தாறு எடுத்தவன் எல்லாத்தையும் ஜெயிச்சிருவாங்கிற கணக்குல.
ம். ம். ஸ்வீப். ஆமா.
அது ராங், அது ராங்கு. என்ன காரணம்னா,
ஆமாம். அனைவருக்கும் வணக்கம். இது Golden Sands. நான் உங்கள் மோகன்ராஜ். அரசியல் களம், அதுவும் தினம் தினம் தேசிய விருதுகள் அப்படின்னு வாங்க. குறிப்பா உயரிய விருதான பாரத் ரத்னா விருது, இது சம்பந்தமான கேள்விகள். அது மட்டும் இல்ல, மத்திய அரசு சம்பந்தப்பட்ட கேள்விகள் மட்டும் இல்லாம மாநில அரசு சம்பந்தப்பட்ட கேள்விகளும் இருக்கு. இதற்கு பதில் சொல்ல மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் tharasu shyam சார் நம்மோடு இப்போ ஆன்லைன்ல இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் மோகன்ராஜ்.
சார், கடந்த ஃபோர்டீன் டேஸ்ல எக்கச்சக்கமான பாரத் ரத்னா விருது அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா பாபர் மசூதி இடிக்கப்பட்டதுக்கு மிக முக்கியமான காரணமா இருந்த மூத்த பிஜேபி தலைவர் எல் கே அத்வானி அவர்களுக்கும், அந்த இடிக்கப்பட்ட காலகட்டத்துல பிரதமராக இருந்த நரசிம்மராவ் அவர்களுக்கும் கிடைக்கப்பட்டிருக்கு. இது பாரத் ரத்னாவா இல்ல ராமரத்னா விருதுகளா சார்?
விருதுகள் அரசியல் நோக்கத்தோடு வழங்கப்படுபவை தான். இது பல உதாரணங்கள் இருக்கின்றன.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எமர்ஜென்சிக்கு பிறகு பெருந்தலைவர் காமராஜர் மறைந்தவுடன் பாரத ரத்னா தரப்பட்டது. என்ன காரணம் என்றால், இங்கு ஸ்தாபன காங்கிரஸ் ஓட்டு வங்கி இருந்தது.
ம்.
இந்திரா காந்தி அம்மா எமர்ஜென்சிக்கு பிறகு மீண்டும் தேர்தல் கொண்டு வர திட்டமிட்டிருந்தார்கள்.
ம்.
தேர்தல் கொண்டு வரும்போது அது உதவியாக இருக்கும், காமராஜ் பற்றாளர்கள் வந்து இந்திரா காங்கிரஸ்க்கு ஓட்டு போடுவார்கள் என்று நினைத்து தான் அந்த பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது.
ம்.
பாரத ரத்னா பெறுவதற்கு காமராஜர் மிகவும் தகுதியானவர். ஆனால் விருது வழங்கப்பட்டதின் நோக்கம் வந்து அதுதான் ஓரளவுக்கு நிறைவேறியது.
ம்.
என்னவென்றால், எழுபத்தி ஏழு மக்களவைத் தேர்தலில் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இந்திரா காந்தி அவர்களும் கூட்டணி.
எனவே அது வெற்றி பெற்றது. ஆனால் அதற்கு அடுத்தாற்போல் வந்த சட்டமன்ற தேர்தல், ஓரிரு மாதங்களில் வந்த சட்டமன்ற தேர்தலில் அனைவரும் தனித்தனியாக நின்றார்கள். இந்திரா காங்கிரசுக்கு பெரிய வெற்றி கிடைக்கவில்லை. எனவே விருதுகள் வெற்றியை தேடி தந்துவிடும் என்று அடித்து சொல்ல முடியாது. அடுத்த உதாரணம் எண்பத்தி எட்டு, எம்ஜிஆர் அவர்களுக்கே பாரத ரத்னா.
ம்.
அதிமுக இரண்டாக பிளவுபட்டிருந்தது.
ஆ.
ஜேஜா மூப்பனாரை முதல்வராக்கி ராஜீவ்காந்தி தனியாக ஒரு அணி.
ம்.
ராஜீவ்காந்தி அரசு வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கு பாரத ரத்னா வழங்கி ஜானகி அம்மையார் அதை போய் பெற்றுக்கொண்டார். ஆனால் அது பெரிய ஓட்டு வங்கி லாபத்திலே போய் முடியவில்லை. வெற்றி பெற்றது திராவிட முன்னேற்ற கழகம். எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், பொதுவாக விருதுகளுக்கு பின்னால் ஒரு நோக்கம் ஒளிந்திருக்கும். அதில் நீங்கள் மாற்றுக்கருத்தை வைக்க வேண்டாம்.
ம்.
பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு நாம் பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறோம். எங்கே வழங்கி இருக்கிறார்கள்? ஆனால் இதிலே நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால், நீங்கள் சொன்ன மாதிரி பாபர் மசூதி இடிப்பு, பாபர் மசூதி இடிப்பின் ஒரு கதாநாயகன் எல் கே அத்வானி அவர்கள்.
ம். டெஃபினட்டா.
அதை தடுத்து நிறுத்த முயற்சி செய்தது நரசிம்மராவ் அவர்கள். ரெண்டு பேருக்கும் ஒரே வருடத்தில் ஒரு ஒரு சில நாட்கள் முன்பின்னாக பாரத ரத்னா அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
இந்த ஒரு ஆண்டில் மட்டும், இந்த பதினான்கு நாட்களில் மட்டும் மொத்தம் நான்கு நான்கு ஐந்து பாரத ரத்னா, ஐந்து ஐந்து பாரத ரத்னா.
ஆமா. ஆமா. ஐந்து ஐந்து. ஆமா.
ஐந்துல வந்து கர்பூரி தாக்கூர், கர்பூரி தாக்கூர் வந்து பீகார் இடஒதுக்கீடு கதாநாயகன், எங்கள் கல்லூரி காலகட்டத்தில் பெரிய ஹீரோ.
ம். ம்.
அவரும் சரண் சிங் அவர்களும் ஒரே கட்சி, அதாவது லோக்தள், பழைய லோக்தள், லோக்தள் கட்சியை சேர்ந்த சரண் சிங் அவர்கள் முன்னாள் பிரதமர், கர்பூரி தாக்கூர் அவர்கள் முன்னாள் முதல்வர் மற்றும் பெரிய இடஒதுக்கீட்டின் கதாநாயகன்.
ஆமா. ம். ம்.
அவரது மகன், அவரது பேரன், அதாவது கர்பூரி தாக்கூரோடு இணைந்து அரசியலில் பயணம் செய்த சரண் சிங்கின் பேரன் இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் அவர் ஒரு தனி கட்சி, ராஷ்டிரிய லோக்தள் என்று பெயர்.
ம். ம்.
லோக்தள் பல பிரிவுகளாக பிரிஞ்சு இப்போது ஆர்எல்டி, அது இந்தியா கூட்டணியில் இருக்கிறது.
ஆமா.
அதை உடைத்து எடுப்பதற்கான ஒரு வழியாக இவருக்கு பாரத ரத்னா. அநேகமாக நீங்க நாளைக்கு எதிர்பார்க்கலாம் ஆர்எல்டி வந்து பாரதிய ஜனதா கூட்டணியில் சேர்ந்தது என்று. அது உத்தரப்பிரதேசத்தின் எண்பது தொகுதிகளுக்குமான ஒரு குறி.
ம்.
தாக்கூர் அவர்களுக்கு பீகாருக்கா பீகாருக்காக அவருக்கு பாரத ரத்னா. அதற்கு பிறகு நிதிஷ்குமார் வந்து பிஜேபி குழு அணியிலே சேர்ந்தார். இப்போது உத்தரப்பிரதேசத்திலே வந்து சரண் சிங்குக்கு பாரத ரத்னா.
ம்.
இனி ஆர்எல்டியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆக மொத்தம் எண்பது நாற்பது நூத்தி இருபது தொகுதிகளுக்கான குறி இந்த இரண்டு பேருக்குமான பாரத ரத்னா. பாலிடிக்ஸ் இருக்கிறதா இல்லையா என்றால் கண்டிப்பா இருக்கிறது, இருக்கிறது.
இருக்கு.
நான் ஏற்கனவே சொன்ன இத்தனை உதாரணங்களும் அதற்கு பொருந்தும். ஆனால் இதனால் பலன் கிடைக்க வேண்டும். இந்த பாலிடிக்ஸினால் யார் விருது வழங்குகிறார்களோ அவர்களுக்கு பலன் கிடைக்க வேண்டும். அது கிடைக்குமா என்பதுதான் கேள்வி.
ஆனா பலன் கிடைக்கும். இந்த விருதுகள் வழங்குறதால விருது பெற்றோருக்கு கிடைக்குதோ இல்லையோ, விருது வழங்கிய மத்திய அரசு கிடைக்கும், பாஜக அரசு கிடைக்கும். Because India Today C voters அந்த கருத்து கணிப்புல தமிழகத்துல முழு வெற்றிய திமுக பெறும், அதாவது ஸ்வீப் கிட்டத்தட்ட அப்படின்னு கருத்து கணிப்பு இந்தியா டுடே வந்திருக்காண்டு. அது மட்டும் இல்ல, மத்தியில பிஜேபி தலைமையிலான ஆட்சி அப்படின்றாங்க. மீண்டும் பிஜேபி ஆட்சியா சார்?
கருத்து கணிப்புகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இருந்து நான் நடத்துகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல கம்ப்யூட்டரே கிடையாது, உங்களுக்கு தெரியும்.
ம்.
களத்துக்கு போய் அந்த வினாத்தாள்களில் நிரப்பி அலுவலகத்துக்கு எடுத்துட்டு வந்து பல்லாயிரக்கணக்கான வினாத்தாள்களை தொகுத்து ஒரு பெரிய கடினமான பணி.
ம். ம்.
அப்போ முனிசிபல் தேர்தல், அதாவது நகராட்சிகளுக்கும் பேரூராட்சிகளுக்கும், அப்போ டவுன் பஞ்சாயத்துன்னு பேரு.
ம். ம். ம்.
திமுக தான் ஜெயிக்குங்கிறது கருத்து கணிப்பு முடிவு. எம்ஜிஆர் ஆட்சி, திமுக தான் ஜெயிச்சது. கருத்து கணிப்பை பாரபட்சம் இல்லாம நடத்துனீங்கன்னா அது கண்டிப்பாக ஒலிக்கும். ஆனா இப்ப இருக்கிற பிரச்சனை என்னன்னா, கம்ப்யூட்டர்ல அல்காரிதம் பேஸ்டு.
ம்.
அல்காரிதம் வந்து ஏதோ ஒரு வகையான கணக்கீட்டு முறை, அதாவது கணினி உள்ளீட்டு கணக்கு என்று வைத்துக் கொள்ளலாம்.
எஸ். ம். ம்.
அல்காரிதம் வந்து ப்ராப்ளம். அல்காரிதம் என்னன்னா, ஓப்பன் சோர்ஸா இருந்துச்சுன்னா நம்ம போய் உள்ள போய் பூந்து கண்டுபிடிக்கலாம். நான் எதுக்கு இவ்வளவு விவரமா சொல்றேன்னா, இது என்னோட பாடம்.
ம்.
அதாவது சிஃபாலஜி என்று சொல்லப்படுகிற தேர்தல் விஞ்ஞானம் எனக்கு யூஎஸ்ல பாடம், ஜேர்னலிசத்துல.
ம்.
ரொம்ப ரொம்ப பிரிலிமினரி ஸ்டேஜ்ல இருந்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது காலகட்ட பாடம்.
ம்.
இப்ப எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ந்துருக்கு.
ம்.
அல்காரிதத்துல நீங்க வந்து பாரபட்சம் இருந்தால் அது ரிசல்ட்லயும் வந்து பிரதிபலிக்கும்.
ம்.
அல்காரிதத்தை ஓப்பன் சோர்ஸா வச்சா எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய பேர் அதுக்குள்ள போய் அது உண்மையான பாரபட்சம் இல்லாத பக் இல்லாத அல்காரிதமான நம்ம பார்க்கலாம். ஆனா இவங்க வந்து அதை வந்து ப்ரொப்ரைட்டரியா தான் வச்சிருக்கிறாங்க.
ஓகே.
என்ன காரணம்னா, சி ஓட்டர் வந்து ஒரு சோசியோ எக்கனாமிக் சர்வே குரூப்.
ம். ம்.
அவங்க வந்து இந்தியாவில உலகத்துல இருக்கிற பல நாடுகள்ல பல்வேறு பல்வேறு ப்ராடக்டுகளுக்கு இது சர்வே எடுத்து கொடுக்குறாங்க. எனவே அவர்கள் வந்து அதை ரகசியமாக வைத்திருக்கிறார்கள்.
ஓகே.
ஆனால் ஜனநாயகத்திலையும் தேர்தல் முறைகள்லையும் நீங்க வந்து அப்படியான சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணக்கூடாது.
ம்.
அது வந்து ஓப்பன் சோர்ஸா இருக்கணும். ஆனா அவங்க மறுக்கிறாங்க, ஓப்பன் சோர்ஸ் வைக்க மறுக்கிறாங்க.
புரியுது, புரியுது.
எனவே அதுல வந்து இயல்பான ஒரு சந்தேகம், ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்குங்கிற சந்தேகம் ஏற்படுகிறது.
ம். சார், இப்ப இந்தியா டுடே அப்படின்னா அவங்களோட பர்சனல் ரிப்போர்ட்டர்ஸ் வந்து சர்வே எடுப்பாங்களா, இல்ல அதுக்குன்னு தனி ஒரு ஏஜென்சி மூலமா கொடுப்பாங்களா? நீங்க சொன்ன மாதிரி பிசினஸ் சர்வேலாம் கரெக்டா வரும். இப்போ ஒரு ப்ராடக்ட் இருக்கு, சோப் இருக்கு, அதை பத்தி அல்காரிதம்னா கரெக்டா வரும். இப்போ நரேந்திர மோடி எனக்கு பிடிக்கும் அப்படின்னுவாங்க கருத்து கணிப்புல, ஆனா அவருக்கு தான் ஓட் பண்ணுவாங்களான்னு தெரியாது நமக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. இது இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்புன்றது இந்தியா டுடே நடத்துறதா ஒரு ஏஜென்சி மூலமா நடத்துறதா சார்?
அதாவது நான் அதான் ஆரம்பத்துல இருந்து அந்த உதாரணத்தோட தொடங்கினேன்.
ம்.
நாங்க பத்திரிகை சார்பாக கருத்து கணிப்பு நடத்தும் போது பத்திரிகையாளர்கள், பத்திரிகை முகவர்கள் அப்படிதான் அது.
ம். ம். ம்.
அதான் நம்ம நம்ம நடத்துற கருத்து கணிப்பு, அதுல பிழையே வராது.
ஓகே.
இந்தியா டுடே வந்து இந்தியா டுடே நடத்துற கருத்து கணிப்பு கிடையாது.
ம் ஆமா, ரிப்போர்ட்டர்ஸ்.
இந்தியா டுடேயோ டைம்ஸ் நவோ நடத்துற கருத்து கணிப்பு கிடையாது. ஏஜென்சி யாருன்னா சி ஓட்டர்.
ஓகே.
சி ஓட்டர் யாரு அப்படின்னா இதே மாதிரியான சர்வேக்கள் எல்லாத்துக்கும் செய்யறவங்க.
ம்.
அதாவது நீங்க ஒரு சோப்பு கம்பெனி வச்சிருக்கீங்க, உங்கள்கிட்ட பொருளாதார வசதி இருக்கு, ஆல் இந்தியா பேசிஸ், அப்போ வந்து நீங்க சி ஓட்டருக்கு கொடுக்கலாம்.
ம். ம்.
இதுல பிரச்சனை என்னன்னா கன்சூமர் ப்ராடக்ட், நுகர்பொருள், அது வந்து இந்தியா பூராவும் ஒரே மாதிரியான நுகர்வு இருக்கும்.
ம். ம். ம்.
ஆனா ஓட்டிங் ப்ரிஃபரன்ஸ்ல வந்து அந்த நுகர்வு இருக்காது.
இருக்காது. ஆ.
உதாரணமா தமிழ்நாட்டுல வேற ஒரு ஐடியா இருக்கும், உத்தரப்பிரதேச பாலிடிக்ஸ் பத்தி இங்க ஒண்ணுமே தெரியாமலும் இருக்கும்.
ம்.
இவ்வளவு தூரம் நம்ம ஆர்எல்டி பத்தி பேசுறோம், யாருக்கும் தெரியாம கூட இருக்கும்.
ஆமா. ஆமா.
எனவே ஸ்டேட் ஸ்பெசிபிக்கா ஏரியா ஸ்பெசிபிக்கா இருக்கணும். ஸ்டேட் ஸ்பெசிபிக்கா தமிழ்நாட்டுக்குள்ள எடுத்தாலே ஃபெயிலியர் ஆகுது. என்ன காரணம்னா கோயம்புத்தூர்காரங்க வேற மாதிரி நினைப்பாங்க, திருநெல்வேலிக்காரங்க வேற மாதிரி நினைப்பாங்க.
ம். ஆமா.
அந்த சர்வே என்னதான் நீங்க ராண்டம் நம்பர் ஜெனரேட்டர் வச்சு யூனிஃபார்மா எடுத்தாலும் அது யூனிஃபார்மா பிரதிபலிக்காது.
ஷூர், ஷூர். ம்.
இது வந்து நம்ம தேர்தல் இதுல இருக்கிற ஒரு சிக்கல். பிரணாய் ராய் தான் வந்து இந்திய தே- கருத்து கணிப்புகளின் தந்தை. அவரே வந்து இருக்கிறதுலே கஷ்டமானவங்க வந்து இந்திய வாக்காளர்கள் தான், அந்த மனநிலையை கணிக்கவே முடியாது அப்படிதான் அவரே சொல்லியிருக்காரு ஆக்சுவலா.
<laughs>
இப்போ இந்த சி ஓட்டர் கருத்து கணிப்புல என்னோட அப்ஜெக்ஷன் அல்காரிதம்.
ம்.
இன்னொரு பெரிய அப்ஜெக்ஷன் வந்து சதவீதத்தை சீட்டா மாத்துற அந்த மெத்தட். இப்போ எங் நாங்க வந்து படிக்கும்போது யூஎஸ்ல வந்து அது வந்து மல்டி பார்ட்டி டெமோக்ரஸி கிடையாது, டூ பார்ட்டி தான். அப்போ டூ பார்ட்டி டெமோக்ரஸில ஒருத்தருக்கு அறுபது சதவீதம் ஒருத்தருக்கு நாற்பது சதவீதம் அப்படின்னா எவ்வளவு ஓட்டு? ஏன்னா பிரசிடென்ட் எலெக்ஷன்ல ஓட்டு தான் நம்ம. அப்ப அறுபது நாற்பது எலக்டோரல் காலேஜ் வேற அங்க வரும்.
ம்.
அப்போ அது எப்படி ஓட்டா பிரிக்கிறது சீட்டா பிரிக்கிறதுன்னா கியூப்லான்னு ஒண்ணு இருக்கு. கியூப்லாங்கிறது மும்மடங்கு.
ம்.
அதாவது அறுபதுக்கு நாற்பதுன்னு உங்களோட ஆதரவு சதவீதம் பிரிஞ்சா உங்களோட சீட்டு வந்து அறுபது இன்ற்று அறுபது இன்ற்று அறுபது, நாற்பது இன்ற்று நாற்பது இன்ற்று நாற்பது, மும்மடங்கா பிரியும் அப்படிங்கிறது கணக்கு.
ம்.
ப்ரூவன் லா இது.
ஓகே.
ஆனா மல்டி பார்ட்டி டெமோக்ரஸில அது ஒர்க் அவுட் ஆகாது.
ம்.
சிம்பிள் ரீசன் என்ன அப்படின்னா கடைசி நேரம் வரைக்கும் கூட்டணி மாறிட்டே இருக்கும், அலையன்ஸ் மாறிட்டே இருக்கும், அதே மாதிரி தொகுதி பங்கீடுகள் மாறிட்டே இருக்கும்.
ம்.
இங்க வந்து பர்சன்டேஜ் சொல்லிடலாம். அதாவது மோடி அவர்களுக்கு முப்பத்தெட்டு பர்சன்ட் கிடைக்கும், நாற்பது பர்சன்ட் கிடைக்கும், இது சொல்லிடலாம்.
ம்.
ஆனால் மோடி அவர்களுக்கு இத்தனை சீட்டு கிடைக்கும், இப்ப வந்து திமுக கூட்டணி நாற்பத்தாறு சதவீதம் கிடைக்கும் சொல்லிடலாம்.
ஓகே. சொல்.
நாற்பத்தாறு சதவீதத்துக்கு முப்பத்தி ஒன்பது சீட்டும் கிடைக்குங்கிறது எப்படி சொல்றாங்கன்னா, நூறு ஓட்டுல ஒருத்தருக்கு நாற்பத்தாறு, இன்னொருத்தருக்கு முப்பத்தெட்டு, அப்ப நாற்பத்தாறு எடுத்தவன் எல்லாத்தையும் ஜெயிச்சிருவாங்கிற கணக்குல.
ம். ம். ஸ்வீப். ஆமா.
அது ராங், அது ராங்கு. என்ன காரணம்னா, இப்ப வந்து உதாரணமா ஃபைவ் பர்சன்ட் அவங்க வந்து எரர் மார்ஜின் காட்டுறாங்க.
ஆமாம்.
மைக்ரோ லெவல் எரர் மார்ஜின் வந்து ஃபைவ் பர்சன்ட். மைக்ரோ லெவல்னா கான்ஸ்டியூன்சி லெவல்.
ம்.
இப்போ உதாரணமா கோயம்புத்தூர் கான்ஸ்டியூன்சி, கோயம்புத்தூர் கான்ஸ்டியூன்சில அதிமுக, அதிமுகவுக்கு அந்த ஃபைவ் பர்சன்ட் கூடுதலா வந்துச்சுன்னா கோயம்புத்தூர் கான்ஸ்டியூன்சி ரிசல்ட்டே மாறிடும்.
எஸ். ம். ம்.
ஏன்னா இங்க வெற்றிக்கும் தோல்விக்கும் வித்தியாசம் ரொம்ப கம்மி.
அண்ணா ஏடிஎம்கே ஜெயிச்சிரும். ஆமா ஆமா.
டிஎம்கே ஜெயிச்சிருவாங்க. வெற்றிக்கு தோல்விக்குமான வித்தியாசம் just three percent four percent தான்.
ம்.
ஃபைவ் பர்சன்ட் எரர் மார்ஜின் வந்து சாம்பிள்ல வரலாம், ஆனா ரிசல்ட்ல வரக்கூடாது.
ஓகே. ம். ம்.
குறிப்பா மைக்ரோ ரிசல்ட்ல வரக்கூடாது.
வரக்கூடாது. வந்தா மாறிடும்.
நிச்சயமா மாறிடும். அது போக அலையன்ஸ், அது இப்போ உதாரணமா என்டிஏ தமிழ்நாட்டுல வந்து பதினஞ்சு பர்சன்ட் காட்டியிருக்காங்க.
ஓகே.
இந்த என்டிஏ வந்து தமிழ்நாட்டுல யாரு? வெறும் பிஜேபி. அப்ப பிஜேபி மட்டும் பதினஞ்சு பர்சன்ட் சொல்றாங்களா? அதர்ஸ்ன்னு காட்டுறாங்க முப்பத்தெட்டு பர்சன்ட். அப்ப அதர்ஸ்னா யாரு? அது அதிமுக மட்டுமா, இல்ல அதிமுக பாமக எல்லாம் சேர்ந்ததா? இது மாதிரியான குழப்பங்கள் இதுல இருக்கு.
ம். ஓகே.
மோடி வந்து முந்நூறு சீட்டுன்னு இவங்க சொல்றாங்க.
ம்.
மோடியோட அவரோட டார்கெட் வந்து முன்னூத்தி எழுபது. முன்னூத்தி எழுபது போன தடவை முந்நூறு வாங்கியிருக்காங்க. ஆனா இருநூத்தி ஐம்பதாவும் மாறலாம், முன்னூத்தி ஐம்பதாவும் மாறலாம். இப்ப இருநூத்தி ஐம்பதுக்குள்ள நிறுத்துறது எப்படி நிறுத்த முடியும்?
ம்.
பிஜேபிக்கு எதிராக ஒரே ஒரு வேட்பாளரை நிறுத்தினா அது சாத்தியம். ஆர் இன் அதர் வேர்ட்ஸ், இந்தியா கூட்டணி ஒர்க் அவுட்டே ஆகாம இருநூறு தொகுதியில வந்து அது ஃபெயிலியர் ஆனாலும் மிச்சம் இருக்கிற முன்னூத்தி ஒன்பது தொகுதியில ஒற்றைக்கு ஒற்றை நிறுத்தினா முன்னூத்தி ஒன்பது தொகுதியில அவங்க ஜெயிச்சிருவாங்க.
ம்.
இல்லைன்னா முன்னூத்தி இருபது தொகுதியில ஜெயிச்சிருவாங்க.
ம்.
ஏன்னா இதுக்கான பழைய நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஜெயபிரகாஷ் நாராயண் அதுல இதே தான் சொச்சம் தொகுதியில ஒற்றைக்கு ஒற்றை நிறுத்தினாங்க இந்திரா காந்திக்கு எதிராக.
புரியுது, புரியுது. ம்.
இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொகுதியில வந்து ஜனதா ஜெயிச்சிருச்சு.
ம்.
அந்த ஜனதாவோட ஒரு அங்கம் தான் இப்ப இன்னைக்கு பாரத ரத்னா கொடுத்திருக்கிற சரண் சிங் எல்லாம். ஜனதா கற்றுக் கொடுத்த பாடம், அதை கத்துக்கிட்டாங்களான்னு தான் தெரியல.
ம்.